Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். பாபா பக்தர்கள் எல்லாருமே அடுத்த வியாழக்கிழமை, அதாவது அக்டோபர் இரண்டாம் தேதிக்காக காத்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன? பாபா சமாதி அடைந்த அந்த திதி விஜயதசமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாளுக்காக எல்லா பாபா பக்தர்களுமே ஒவ்வொரு வருடமும் காத்து கொண்டிருப்போம். பாபா இன்னைக்கும் நம்ம கூட இருக்கார் அப்படின்றது ஒரு சத்தியமான விஷயம். அவர் சமாதி அடைந்தாலும் எல்லாருக்கும் தெரியும், பாபா சமாதி அடைந்த நாள் அக்டோபர் ஃபிஃப்டீன்த் நைன்டீன் எயிட்டீன். ஆனா நீங்க அந்த நாள் பார்த்தீங்கன்னா விஜயதசமி, தசமி திதி. அதனால இந்த வருஷம் நீங்க அக்டோபர் பதினைந்து அப்படின்றது கொண்டாடக்கூடாது. அக்டோபர் இரண்டாம் தேதி அந்த திதி அன்னைக்கு நம்ம எல்லாரும் கொண்டாடுறோம். அந்த நாளன்று நம்மளோட Sai Shankara Channel நேயர்கள் எல்லாருக்குமே ஒரு நற்செய்தி கொடுக்க இருக்கேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு அற்புதமான கிஃப்ட் உங்களுக்கு வரப்போகுது. ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, பாபாவுடைய நான்கு ஆர்த்திகள், அதாவது காக்கடாரத்தி, மத்தியானாரத்தி, தூபாரத்தி, ஷேஜாரத்தி. இதுல இந்த மூணு ஆர்த்தி மார்னிங், ஆஃப்டர்நூன் அண்ட் ஈவினிங், அதாவது காக்கடாரத்தி, மத்தியானாரத்தி, தூபாரத்தி நான் பாடி நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். அதற்கான லிங்கை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் தரேன். பல பேர் நீங்க நாலு ஆர்த்தியுமே பாடி சேனல்ல போடுங்கக்கா அப்படின்னு சொல்றீங்க. அந்த ஷேஜ் ஆர்த்தி அப்படின்றது மட்டும், இந்த நைட் ஆர்த்தி இன்னும் நான் போடல. அந்த நைட் ஆர்த்தி, அதாவது பாபாவுடைய ஷேஜ் ஆர்த்தி உங்களுக்கு விஜயதசமி அன்று நம்மளோட சாய் சங்கரா சேனல்ல காலையில ஆறு மணிக்கு நாங்க டெலிகாஸ்ட் பண்ணுவோம். இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிஃப்ட். இப்போ செகண்ட் கிஃப்ட் நீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜயதசமி அன்று ஒரு பக்தரோட வீட்ல, அதாவது நம்ம இந்தியால பல பேரு பாபாக்கு பக்தியோட இருக்கும். இன்னைக்கு இந்தியா மட்டும் இல்லைங்க, த்ரூ அவுட் the group, இந்த உலகம் முழுக்க பல பல பக்தர்கள் பாபாக்காக அவ்வளவு ஆசையா தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் அல்லாமல் பாபாக்கு ஏதாவது நம்ம கிட்டேருந்து நம்ம பண்ணணும், நம்ம அன்பை எப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்னு நம்ம பல பேர் யோசிப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு விஜயதசமி அன்று துபாயில வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு ஃபேமிலி, பாபாக்காக தன்னுடைய வாழ்க்கையில என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளவு அழகா பாபாக்காக பண்ணணும்னு ஒரு ஒரு நாளும் யோசிப்பாங்க. ஒரு ஒரு நாளும் ஸ்தவன மஞ்சரி படிச்சு பாபாக்கு பூஜை பண்றது, பாபாவோட அஷ்டோத்திரம் சொல்லி பாபாக்கு பூஜை பண்றது. இதை தாண்டி இந்த ஷிரடியில பாபா எப்படி இருப்பாரோ, இந்த சமாதி மந்திர்லேருந்து துவாரகாமாயிலேருந்து எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி அவங்களோட வீட்டுல ஒரு லைவ் செட்டப் கொண்டு வந்திருக்காங்க. விஜயதசமிக்காகவே தனித்துவமாக அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க எப்படி அழகா பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு வீடியோவோட லைவா ஷூட் பண்ணி உங்களுக்கு காமிக்க போறேன். இந்த ரெண்டு கிஃப்டையும் விஜயதசமி அன்று பக்தர்கள் பார்த்து ரசித்து மகிழ்ந்து பாபாவோடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். போன எபிசோட்ல நான் சொல்லியிருந்த இந்த பக்தைக்கு எப்படி சாய் சச்சரித்தம் புத்தகம் பாபா ஒரு வயதான ஒரு மனிதர் மூலமாக வந்து கொடுத்தார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அந்த சாய் சச்சரிதத்தை எப்படி படிக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கு இல்லையா? முதல்ல அந்த குழப்பத்தை நான் தீர்த்ததுக்கு பிறகு இந்த பக்தைக்கு பாபா என்ன லீலை நிகழ்த்தினார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பொதுவாக சாய் சச்சரித்தம் நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். படிக்காத பக்தர்கள் இந்த விஜயதசமி வருது இல்லையா, நான் சொன்ன மாதிரி அக்டோபர் இரண்டாம் தேதி அன்னிலிருந்து ஒரு சபதம் எடுத்துப்போம். என்னன்னா நாம சப்தாகம் அப்படின்றது ஒண்ணு பண்ணணும். என்ன, தேர்ஸ்டே அதாவது வியாழக்கிழமை ஆரம்பிச்சு ஃபாலோயிங் வெனஸ்டே அதாவது அடுத்து வரக்கூடிய புதன்கிழமை முடிக்கணும். அந்த முழு புத்தகத்தை முடித்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்க சப்தாகம் தொடர்ந்து படிச்சுட்டே இருங்களேன். நீங்க புதன்கிழமை முடிக்கும் போது பாபாக்கு ஒரு நைவேத்தியம், மறுபடி அடுத்த தேர்ஸ்டே ஆரம்பிங்க, அடுத்த வெனஸ்டே முடிங்க. இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து பண்ணிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்க மனசுல என்ன பிரார்த்தனை இருக்கோ, என்ன கோரிக்கை இருக்கோ அதற்கு நிச்சயமாக பாபா பதில் கொடுப்பார். அந்த நாம சப்தாகம் அந்த காலத்திலேருந்தே நடக்கிறது. அப் பாபா இருந்த காலத்திலேருந்தே நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம், சச்சரித்தம்ல படிச்சிருக்கோம். அப்போ இந்த நாம சப்தாகத்துக்கு அவ்வளவு ஒரு மகத்துவம் உண்டு. நம்ம இது தொடர்ந்து படிச்சுட்டே இருந்தா கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை கூடிய விரைவில் நிறைவேறும். அதற்கு ஒரு உதாரணம் தான் இந்த பெண்மணி. இந்த புத்தகம் வாங்கிட்டு நான் சொன்னேன், அவங்க வந்து இந்தியால இல்ல அப்ராட்ல வாழறாங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க அவங்களுடைய ஊருக்கு போனக்கு பிறகு இந்த புத்தகத்தை படிக்கிறாங்க. எப்படி அப்படின்னா நாம சப்தாகமாக ஆரம்பிக்கிறாங்க. இந்த தேர்ஸ்டே ஆரம்பிச்சு அடுத்த வெனஸ்டே படிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு வாரமும் இதை தொடர்ந்து பண்ணிட்டே வராங்க. இந்த பெண்மணி என்ன பண்றாங்க, அந்த சச்சரிதம் வாங்கிட்டு அவங்க ஊருக்கு, நான் சொல்லியிருந்தேன் அவங்க இந்தியால இல்ல அப்ராட்ல வாழறாங்க அப்படின்னு. அப்ப அந்த பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த புத்தகத்தை வாங்கி அவங்களோட ஊருக்கு போனதுக்கு பிறகு ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு இதை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி நாம சப்தாகமாக ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த புதன்கிழமை அந்த பாராயணத்தை முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணி பாபாக்கு ஒரு நெய்வேத்தியம் சமர்ப்பணம் பண்ணி இந்த பூஜையெல்லாம் முடிக்கிறாங்க. இப்போ இத வந்து அவங்க தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காங்க ஒரே ஒரு பிரார்த்தனையோட. என்ன பிரார்த்தனை அப்படின்னா, இன்னைக்கு பல பேருக்கு மனசு இருக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை, ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு. ஒரு வீடு வாங்குறதோ, ஒரு திருமணம் அமையறதோ, ஒரு குழந்தை பிறக்கிறதோ, ஒரு கல்வி நல்லபடியாக அமையறதோ, ஒரு காலேஜ் வரதோ, நமக்கு வேலைக்கு போகும்போது அந்த வேலை வாய்ப்புல நிரந்தரமாக நம்ம இருக்கிறதோ, ஒன்னொன்னுத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா பல பல கஷ்டங்கள் இருக்கு. அதே மாதிரி பல பல இடையூறுகள் வரும். அப்ப இதெல்லாம் தாண்டி நமக்கு நல்லபடியாக ஒரு வீடு அமையணும். ஏன்னா வீடு அவங்க ஒரு வாரம் ரெண்டு வாரம் இல்லைங்க, மாசக்கணக்கு கூட இல்ல, வருஷ கணக்கா ஒரு வீடு தேடுறாங்க, வீடு அமையல. அப்படி வீடு அமைஞ்சா அவங்களோட பட்ஜெட்குள்ள, இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்னால வந்து ஒரு கோடிக்கு தான் வாங்க முடியும் அப்படின்னா அவங்க பாக்குற வீடு எல்லாம் மூணு கோடி நாலு கோடின்னு இருக்கும் இல்லையா? ஒரு தோராயமாக ஒரு அறுபது லட்சம் எழுபது லட்சத்துக்கு வீடு நல்லபடியாக இருக்காது. இந்த மாதிரி பல நாள் குழப்பத்திலேயே வாழ்ந்திருக்காங்க இந்த தம்பதியர். என்ன பண்றது அப்படின்னு தெரியாம சச்சரித்தம் பாபா கிட்டேன்னு வந்திருக்கே, கண்டிப்பாக நம்மளுக்கு வீடு அமையும் அப்படின்ற நம்பிக்கை, ஸ்ரத்தா சபூரி நம்பிக்கையோட அதை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த சச்சரித்தம் படிக்கும் பொழுது நம்மளே படிச்சிருக்கோம். அப்போ அதுல பல பல லீலைகள் வரும். பாபா வந்து இவங்களுக்கு இந்த லீலை பண்ணார், தாத்தியாக்கு அந்த லீலை பண்ணார், ராதாகிருஷ்ணமாயி மூலமாக வாமன் ராவுக்கு இந்த மாதிரி பண்ணார், இந்த மாதிரி பல பல உபதேசம், நானா சாஹிப் சந்தோர்கருக்கு எப்படி பண்ணார், காக்கா சாஹிப் தீக்ஷத்துக்கு என்ன மிராக்கிள் பண்ணார், ஏன் அந்த சச்சரித்தம் எழுதின அண்ணா தாபோல்கருக்கு என்ன பண்ணார், இந்த மாதிரி பல பல விஷயங்கள் படிக்கும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு ஆசை, பாபா எனக்கும் வழிகாட்டி ஒரு வீடு குடேன் பாபா அப்படின்னு அவ்வளோ ஆசையோட நம்பிக்கையோட படிக்கிறாங்க. முதல் வாரம் அந்த நாம சப்தாகம் முடிஞ்சாச்சு. அடுத்த வாரம் ஆரம்பிக்கிறாங்க. அதாவது செகண்ட் தேர்ஸ்டே ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் அடுத்த வெனஸ்டே அதை முடிவு பண்றாங்க. மறுபடியும் பாபாவுக்கு ஒரு நைவேத்தியம் பண்றாங்க. அப்போ இது படிக்கும் பொழுது அவங்களுடைய பெற்றோர்கள், நண்பர்கள், ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸை மட்டும் ஒரு ஒரு வாரம் தேர்ஸ்டே வந்து கூப்பிட்டு ஒரு பூஜை மாதிரி வீட்டில் பண்ணி எல்லாருக்கும் நைவேத்தியம், பாபாக்கு நைவேத்தியம் பண்ணி அந்த நைவேத்தியத்தை எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்குறாங்க. அப்போ கொடுக்கும் பொழுது ரெண்டாவது வாரம் முடிவுல ஒரு ஃப்ரெண்டு, அந்த பெண்மணியோட ஒரு ஃப்ரெண்டு சொல்றாங்க, நானும் இந்த மாதிரி எல்லாம் படிச்சு பார்த்திருக்கேன், ஆனா பாபா என்னமோ பதில் கொடுத்ததில்லை, ஏன்னு தெரியல அப்படிங்கும் பொழுது இந்த பெண்மணி யோசிக்கிறாங்க, பாபா எங்களுக்கு இந்த மாதிரி பதில் கொடுக்காம நீ கண்டிப்பா இருக்க மாட்டேன்னு தெரியும் பாபா, கண்டிப்பா பதில் கொடுக்கணும். அந்த என்னோட ஃப்ரெண்டு சொன்னா பாரு, அவங்களுக்கும் நீ பதில் கொடுக்கணும் பாபா, ஏன்னா உங்களை விட்டா எங்களுக்கு வேற அடைக்கலம், Baba is our sole refuge, Baba விட்டா வேற யாருக்கிட்ட போய் நம்ம என்ன கேட்க முடியும், அதனால உங்களை விட்டா எங்களுக்கு வேற யாருமே இல்லை பாபா, நிச்சயமாக எங்களுக்கு நீ ஒரு வீடு கொடுக்கணும், எங்களுக்கு ஒரு வீடு அமைத்து தர வேண்டும் அப்படின்னு மனசார பாபா கிட்ட வேண்டி அவங்களோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாங்க, கவலையே படாதீங்க, நான் எப்படி இந்த சப்தாகம் ஆரம்பிச்சேனோ நீங்களும் கண்டிப்பா ஆரம்பிங்க, நம்ம எல்லாருக்கும் பாபா பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி இந்த கணவன் மனைவி ரெண்டு பேருமே போய் வீடு பார்க்கலாம் அப்படின்னு மறுபடியும் வீடு தேடி போறாங்க.
இப்போ மூணாவது வாரம் அந்த சப்தாகம் தொடங்கியாச்சு. தொடங்கி அந்த காலகட்டத்துல தேர்ஸ்டே ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா, தோராயமாக ஒரு சாட்டர்டே சண்டேல வீடு பார்க்க கிளம்புறாங்க. பார்க்கும் பொழுது ஒரு வீடு ரொம்ப அமைப்பாக இருந்தது. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. அப்ப அந்த வீடு பத்தி எல்லாம் கேள்விப்படுறாங்க. அற்புதமான ஒரு வீடு, எவ்வளோ கா காசு இதுக்கு, எவ்வளோ தொகையை நாங்க கட்டணும் எல்லாமே தெரிஞ்சவங்க மூலமாக கேள்விப்படுறாங்க. எல்லாமே நல்லபடியாக இருக்கு. அவங்க என்ன யோசிச்சாங்களோ அதே மாதிரி அமையுது. ஆனா அந்த வீடு அமையணும் அப்படின்னு பாபா எங்களுக்கு எப்படியாவது நீங்க காமிக்கணும் பாபா, எங்களுக்கு இந்த வீடு அமையும்ன்றதை நீங்க காமிக்கணும் அப்படின்னு நினைச்ச அந்த கனப்பொழுதில் பாபா ஒரு அற்புதமான லீலை நிகழ்த்தினார். அந்த செகண்ட் என்ன லீலை நிகழ்த்தினார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.